தமிழக வெற்றிக் கழகத்திற்கு தேர்தல் ஆணையம் பதிவு செய்யப்பட்ட அரசியல் கட்சியாக அங்கீகாரம் வழங்கியிருப்பதாகவும் அக்கட்சியின் தலைவர் விஜய் அறிவித்திருக்கிறார். இந்நிலையில் கட்சியின் முதல் மாநாட்டை விக்கிரவாண்டி அருகே நடத்துவதற்கு 33 நிபந்தனைகளுடன் காவல்துறை அனுமதி வழங்கியுள்ளது.
தமிழக வெற்றிக் கழகத்தின் மாநாட்டு மேடை, மாநாட்டு இடம், வாகன நிறுத்துமிடம் ஆகியவற்றின் வரைபடங்களை கொடுக்க வேண்டும் என காவல்துறை தெரிவித்துள்ளது. மாநாட்டிற்கு அனுமதி கேட்டுக் கொடுத்த மனுவில் 1.5 லட்சம் பேர் வருவார்கள் என கூறிவிட்டு தற்போது 50,000 இருக்கைகள் தான் அமைக்கப்படும் என்று குறிப்பிட்டுள்ளதால் அத்தனை பேருக்கு மட்டுமே காவல்துறை பாதுகாப்பு வழங்கப்படும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மாநாட்டிற்கு கூடுதலாக மக்கள் வருகை தரும் பட்சத்தில் தன்னார்வலர்கள் மற்றும் கட்சி நிர்வாகிகளை கொண்டு அவர்களின் பாதுகாப்பை உறுதிப்படுத்த வேண்டும் என நிபந்தனை விதிக்கப்பட்டுள்ளது. மாநாடு 2 மணிக்கு தொடங்கும் என்று குறிப்பிட்டுள்ள நிலையில் மாநாட்டிற்கு வருபவர்களை 1:30 மணிக்குள்ளாகவே வந்துவிட நடவடிக்கை எடுக்க வேண்டும். வெளி மாவட்டங்கள் மற்றும் வெளி மாநிலங்களில் யார் தலைமையில் எந்தெந்த ஊரிலிருந்து எவ்வளவு பேர் வருகிறார்கள் என்ற விவரங்களை கொடுக்க வேண்டும் எனவும் காவல்துறை குறிப்பிட்டுள்ளது. மேலும் மாநாட்டிற்கு செல்லும் வழிகள் குண்டும் குழியுமாக இருப்பதால் சாலையை சீரமைத்து வாகனங்கள் சீராக செல்ல நடவடிக்கை எடுக்க வேண்டும். அனைவருக்கும் குடிநீர், உணவு உள்ளிட்ட அடிப்படை வசதிகளை செய்ய வேண்டும். கர்ப்பிணிகள், முதியோர்களுக்கு தனி இடம் ஒதுக்கீடு செய்ய வேண்டும். விஜய் வந்து செல்லக்கூடிய வழியில் இருபுறமும் தடுப்புச் சுவர் அமைக்க வேண்டும் எனவும் காவல்துறை தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மாநாடு நடைபெறும் இடத்திற்கு அருகே 6 கிணறுகள் உள்ளதால் அங்கு மக்கள் செல்லாதவாறு தடுப்புகளை ஏற்படுத்த வேண்டும். கொடி அலங்காரம், அலங்கார வளைவு, பதாகைகள் போன்றவற்றை முடிந்த அளவிற்கு தவிர்க்க வேண்டும். வானவேடிக்கை, கூம்பு ஒளிபெருக்கி பயன்படுத்தக்கூடாது. மழை பெய்வதற்கு வாய்ப்புகள் உள்ளதால் அதற்கான முன்னேற்பாடு நடவடிக்கைகளை எடுக்க தயாராக இருக்க வேண்டும். மாநாட்டிற்கு வரும் முக்கிய பிரமுகர்கள் மற்றும் விஜயுடன் வருபவர்கள் யார் யாருக்கு பாஸ் வழங்கப்படுகிறது என்ற விவரங்களை ஒப்படைக்க வேண்டும். மாநாட்டு நிகழ்வுகளை எளிதில் காணும் வகையில் ஆங்காங்கே LED திரைகள் அமைக்க வேண்டும். அனைத்து இடங்களிலும் CCTV கேமராக்கள் பொருத்தி அதனை கண்காணிக்கவும் வேண்டும். தீயணைப்பு, ஆம்புலன்ஸ் உள்ளிட்ட வாகனங்களை அனுமதி பெற்று நிறுத்தி வைக்க வேண்டும் என்பன உள்ளிட்ட 33 நிபந்தனைகளை விதித்து தவெக மாநாட்டிற்கு காவல்துறை அனுமதி கொடுத்துள்ளது.